Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம யாரை பத்தி பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் என்ற ஒரு பதவியை வாங்கி பாக்கெட்ல வச்சுக்கிட்டு ஊர் பூரா பொய் பொய்யா பேசிட்டு திரியிற மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்களை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். அதாவது மக்களே, நம்மளுடைய வீடியோக்களில் வந்து யாரையும் வந்து கண்ணிய குறைவா பேசிடக்கூடாது, மரியாதை குறைவா பேசிடக்கூடாதுன்னு நான் ரொம்ப கவனமா இருப்பேன். ஆனா மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய செயல்பாடுகள் வந்து சரியில்லை. அதான் உண்மையை சொல்ல போனா. ஏன்னா எதிர்க்கட்சி தலைவராக இருந்து இவர் செய்த செயல்கள் என்னன்னு தமிழ்நாட்டு மக்கள் நல்லாவே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதாவது ஆளுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்க்க கூட முடியாத ஒரு நிலையில் தான் இன்னைக்கு அதிமுக இருக்குன்றதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா எதிர்க்கட்சியினுடைய வேலை என்ன? ஆளும் கட்சி செய்யக்கூடிய தவறுகளை, பிழைகளை சுட்டி காட்டுவது, அது சரியில்லை என்றால் அதை எதிர்த்து போராடுவது, இதுதான் எதிர்க்கட்சியினுடைய வேலை. ஆனா இன்னைக்கு நம்ம ஐயா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாங்க, ஒரு பஸ்ஸு, சுந்தரா டிராவல்ஸ் மாதிரி ஒரு பஸ் எடுத்துக்கிட்டு சுற்றுப்பயணம் போறாரு. அது போட்டு அது அவருடைய தனிப்பட்ட விருப்பம். ஆனா போற எல்லா இடத்துலையும் திமுக விட்டுட்டாரு மனுஷன், திமுக விட்டுட்டாரு. திமுக கூட்டணியில இருக்க எல்லா கட்சியும் விட்டுட்டாரு. விடுதலை சிறுத்தைகளை மட்டும் டார்கெட் பண்ணி அவதூறு பரப்புறாப்புல. இப்ப என்ன அவதூறு பரப்பியிருக்காருன்னா, நேற்றைய தினம் ஏதோ ஒரு இடத்துல சுற்றுப்பயணம் போயிருக்காரு, பேசியிருக்காரு. அது தொடர்ச்சியா போயிட்டு இருக்காப்புல, அதை நம்ம பார்க்கறது கூட இல்லை. ஏன்னா ஆல்ரெடி இங்க தமிழ்நாட்டுக்குள்ள ஏகப்பட்ட பிரச்சனை, இந்த துப்புரவு பணியாளர் போராடிட்டு இருக்காங்க, அதை பத்தி நம்ம செய்திகள் போட்டுக்கிட்டு இருக்கோம். ஆனா இவர் என்ன பண்றாரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் குறித்து பல்வேறு இடங்கள்ல வந்து பொய்ய பேசிட்டு இருக்காரு. வாய்க்கு வந்ததை இந்த பாஜகவினர் பேசுவாங்கல்ல அந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. ஏன்னா அவரும் பாஜக கூட்டணியில தானே இருக்காப்புல, அப்ப அப்படிதான் பேசுவாப்புல. என்ன பேசுறாப்புலன்னா, thirumavalavan வந்து திமுகவுக்கு முட்டு கொடுக்குறாரு, தூய்மை பணியாளர்களுக்கு வந்து துரோகம் பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்காரு. அதாவது மாண்புமிகு எடப்பாடி பழனிசாமி அவர்கள், தமிழ்நாட்டினுடைய எதிர்க்கட்சி தலைவர் அவர்கள், ஒரு திமுகவின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சியின் மீது ஏன் தொடர்ச்சியான விமர்சனத்தை வைக்கிறான்றதை நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணியில எத்தனையோ கட்சிகள் இருக்கு, நல்லா யோசிச்சு பாருங்க. காங்கிரஸ் இருக்கு, கம்யூனிஸ்டுகள் இருக்காங்க, தமிழக வாழ்வுரிமை கட்சி இருக்கு, அண்ணன் ஈஸ்வரன் கட்சி இருக்கு, தனியரசு அவர்கள் கட்சி இருக்கு, இன்னும் பல்வேறு கட்சிகள் இருக்காங்க. ஆனா எந்த இடத்துலையும் விசிக அளவுக்கு எந்த கட்சியும் விமர்சிச்சதே கிடையாது. ஏன்னா கூட்டணின்ற ஒரு அழைப்பை கொடுத்து இன்னைக்கு விசிகா வந்து அதிமுக பக்கம் போயிருந்தா விடுதலை சிறுத்தை கட்சி போல ஒரு பெரிய கட்சி உண்டா, ஆஹாஹா என்னமா பண்றாங்கன்னு தலையில தூக்கி வச்சு ஆடி இருப்பாரு. இன்னைக்கு போகலன்ற காண்டில் என்ன பண்றாரு, கதறாப்புல. அது கதறட்டும், ஆனா பொய்ய சொல்லி கதறக்கூடாதுல்ல, அதை தான் நாங்க சொல்ல வரோம். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைத்த பிறகு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இல்லைங்க, இல்ல தப்பா சொல்லிட்டேன், அனைத்திந்திய அமித்ஷா முன்னேற்ற கழக அப்படின்னு பேர் வச்சுக்கலாம், சரிங்களா? இப்படி இந்த கட்சியில இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இதுவரை திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து எத்தனை போராட்டம் பண்ணியிருக்காரு சொல்லுங்க? ஆனா இதுவே கடந்த 10 ஆண்டுகளில் திராவிட முன்னேற்ற கழகம் எத்தனை போராட்டங்களை நடத்தி இருக்கிறது இந்த அதிமுக ஆட்சியை எதிர்த்து? ஆனா இன்னைக்கு ஏதோ ஒரு போராட்டம் பண்ணணும்னா ஒரு 10 பேர்த்த கூட்டிக்கிட்டு இல்லை ஒரு 50 பேர்த்த கூட்டிக்கிட்டு ஒரு இடத்துல மேடையை போட்டு பேசிட்டு போயிடுறாரு. ஒரு எதிர்கட்சி இவ்வளவுதான் உங்களால பண்ண முடியுமா? ஆனா நீங்க என்ன சொல்றீங்க, விடுதலை சிறுத்தையை பத்தி நீங்க பேசுறீங்க. நல்லா எல்லாருமே தெரிஞ்சுக்கங்க, அதிமுக ஆட்சி காலத்துல அதிமுக கூட்டணியில் இருந்த ஏதாவது ஒரு கட்சி அதிமுகவை எதிர்த்து வாய் திறந்து பேசியிருப்பாங்களா ஒரு வார்த்தை? வாய்ப்பே கிடையாது. ஆனா இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் திமுகவினுடைய தவறுகளை சுட்டி காட்டுறாங்க, போய் அழுத்தம் கொடுக்குறாங்க. அதுலேயும் விடுதலை சிறுத்தைகள் தெளிவாகவே சொல்றாங்க, கூட்டணியில் இருந்தாலும் திராவிட முன்னேற்ற கழகத்தில் நடக்கும் தவறுகளை நாங்கள் சுட்டி காட்டுவோம், போராட்டம் பண்ணுவோம்னு சொல்றாங்க. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் செய்த போராட்டங்களை விட விடுதலை சிறுத்தைகள் கட்சி, அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில் இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல போராட்டங்களை பண்ணியிருக்காங்க. இப்படி இருக்கக்கூடிய கட்சியை வந்து நீங்க எப்படி நீங்க தரந்தாழ்ந்து பேசலாம்? திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோன்றீங்களே, என்ன திமுகவுக்கு முட்டு கொடுக்குறோம்? அப்ப உங்க கட்சியில கூட்டணியில இருக்கவங்களா உங்களுக்கு முட்டு தான் கொடுக்குறாங்களா? நீங்க இப்ப பாஜகவோட கூட்டணியில இருக்கீங்க, நீங்க முட்டு தான் கொடுத்துட்டு இருக்கீங்களா? ஒரு எதிர்கட்சி தலைவர் என்ற ஒரு தரத்தை நீங்க இழந்துட்டீங்க இன்னைக்கு. ஒரு கூட்டணி கட்சி, திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு கூட்டணி கட்சி சுட்டி காட்டலாம், போராட்டம் பண்ணலாம், அதை தாண்டி என்ன செய்ய முடியும்? சரி, இதே தூய்மை பணியாளர் பிரச்சனையில நீங்க என்ன செஞ்சு கிழிச்சிட்டீங்க சொல்லுங்க? நீங்க போய் போராட்டம் பண்ணீங்களா? பாதிக்கப்பட்ட மக்களோட போய் உக்காந்தீங்களா? கவின் படுகொலையை கண்டிக்க கூட துப்பு இல்லாத ஆள் நீங்க. கவின் படுகொலை தென் மாவட்டத்துல, அந்த படுகொலையை கண்டிச்சுட்டா அந்த சமூக மக்களுடைய வாக்கு போயிருன்ற ஒரு பயத்துல அந்த படுகொலையை பத்தி கூட பேசல. அதுக்கு மறுநாள் நீங்க பக்கத்துல வரீங்க, திருச்செந்தூருக்கு வரீங்க, ஏன் தூத்துக்குடிக்கு போகல? இதை தலைவர் thirumavalavan சுட்டி காட்டியிருக்காரு.
எதிர்கட்சியாக இருந்து நீங்கள் புடுங்கிய ஆணி எத்தனை சொல்லுங்க? தமிழ்நாட்டு மக்கள் கேட்பாங்க உங்கள்கிட்ட. ஏதோ கொள்ளடிச்ச காசுல கொஞ்சத்தை கொடுத்து அங்கங்க கூட்டத்தை கூட்டிடுறீங்க, அதுக்காண்டி வந்து மக்கள் உங்களை ஆதரிச்சிருவாங்களா? தொடர்ச்சியான தோல்வி, தொடர்ச்சியான தோல்வி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தலைமையில் அதிமுக தொடர் தோல்வி, மீண்டு எழவே முடியல. இதுல வேற 2024 ஒரு நாடகம் வேற, நாங்களும் பாஜகவும் தனிச்சு நிக்கிறேன்ட்டு. இதுல நாங்க பாஜகவோட எக்காலத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்களே, இப்ப கேட்டா அது வேற இது வேற. நம்ம வடிவேலு சொல்லுவார்ல, அது வேற வாய் இது நார வாயின்ற மாதிரி. எனவே ஐயா எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு நாம் ஒரே ஒரு கோரிக்கை தான் வைக்கிறோம். நீங்க விடுதலை சிறுத்தைகளை கூட்டணிக்குள்ள இழுக்க பாக்குறீங்க, அவங்க வரலன்னு தெரிஞ்ச உடனேயும் இன்னைக்கு அவங்க மேல வன்மத்தை கக்குறீங்க. தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு வந்து உங்களுக்கு பதிலடி கொடுப்பாங்க, சரிங்களா? லிஸ்ட் போட்டு சொல்லலாம் அதிமுகவினுடைய தவறுகளை. அதாவது திராவிட முன்னேற்ற கழகத்தை கூட எதிர்க்க தெம்பில்ல அதிமுகவுக்கு, இன்னைக்கு இருக்க அதிமுகவுக்கு. நல்லா யோசிச்சு பாருங்க, தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை, கவினோட ஆணவ படுகொலை, எத்தனையோ சம்பவங்கள் நடந்திருக்கு. எத்தனை போராட்டம் பண்ணிட்டீங்க நீங்க? எதிர்கட்சியினுடைய வேலை என்ன? எதிர்கட்சியினுடைய வேலைய இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் செஞ்சுட்டு இருக்காங்க, தெரியுமா உங்களுக்கு? திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை உடனுக்குடன் சுட்டி காட்டுறாரு, போய் முதலமைச்சர் சந்திச்சு பேசுறாரு இப்படி இருக்குன்னு. நீங்க என்ன பண்ணிட்டீங்க? 2026 தேர்தலுக்கு இப்பவே வந்து சுற்றுப்பயணம் மேற்கொள்றேன்னு சொல்லிட்டு அதுவும் பெரிய லெவல்ல பேசு பொருளா மாறல. அதனால என்ன பண்றீங்க? இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகளை பேசினாதான் நமக்கு ஒரு ஊடக வெளிச்சம் கிடைக்குன்னு இன்னைக்கு எதிர்கட்சி தலைவரா இருந்துகிட்டு ஊடக வெளிச்சம் நமக்கு கிடைக்கல, அதனால நம்ம விசிகா பேசுவோம்னு சொல்லி பேசிட்டு இருக்கீங்க. அதை தாண்டி என்ன உங்களுக்கு வந்து உங்க பேர் வெளியே தெரியணும், நானும் எதிர்கட்சி தலைவரா இருக்கேன்னு வெளியில தெரியணுன்றதுக்காண்டி விடுதலை சிறுத்தைகளை பேசிட்டு இருக்கீங்க. அதை தவிர வேற எதுக்கு நீங்க பேசுறீங்க? சரி, இப்ப இதே நீங்க விசிகா பேசுறீங்களா, வேற எந்த கட்சியை பத்தி நீங்க பேசிருக்கீங்க? நீங்க சொல்லுங்க. கம்யூனிஸ்டை பத்தி ஒரு டைம் பேசியிருக்கீங்க, காங்கிரஸை பத்தி பேசியிருக்கீங்களா? இல்ல தமிழக வாழ்வுரிமை கட்சியை பத்தி பேசியிருக்கீங்களா? இன்னும் எத்தனையோ கட்சிகள் இருக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தின் கூட்டணியில. எந்த கட்சி மேல இல்லாத ஒரு வன்மம் விசிகா மேல மட்டும் வருது. இது ஏன்? ஐயா எடப்பாடி அவர்களே, நாங்க ஒன்றும் தெரியாத ஆளுங்க கிடையாது, சரிங்களா? எங்க தலைவர் எங்களெல்லாம் ரொம்ப அறிவுபூர்வமா வளர்த்துக்கிட்டு இருக்காரு, கருத்தியலை சொல்லி வளர்த்து கொடுத்துட்டு இருக்காரு, சரிங்களா? நீங்க ஏதோ விடுதலை சிறுத்தைன்னா கிள்ளுக்கீரை ஏதோ போற போக்குல நம்ம பேசிட்டு போயிடலாம் நினைக்காதீங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகளோட தொண்டர்கள் ரொம்ப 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 அறிவுபூர்வமா சிந்திக்கக்கூடிய மக்களா மாறிட்டாங்க, சரிங்களா? நல்லா தெரிஞ்சுக்கங்க. ஏன்னா இன்னைக்கு thirumavalavan அவருடைய தலைமையில் இன்னைக்கு அணிவகுத்து நிற்கக்கூடிய அனைத்து விடுதலை சிறுத்தைகளும் தலைவர்களை போல செயல்படுறாங்க. அதனாலதான் உங்களுக்கு விடுதலை சிறுத்தைகள் மேல இவ்வளவு காண்டுன்னு தான் சொல்லணும்.
நல்லா தெரிஞ்சுக்கங்க. தலைவர் thirumavalavan வந்து ஒரு மேடையில சொல்லியிருப்பாரு, அதாவது நீங்க எங்களை ஓரங்கட்ட பார்த்தாலும் ஒதுக்க பார்த்தாலும் நாங்களே மையம் என்பதை தீர்மானிப்போம்னு. இன்னைக்கு அந்த இடத்துக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்துருச்சுன்னு தான் அவங்களோட பேச்சு இருக்கு. ஏன்னா விடுதலை சிறுத்தைகளை சேர்த்தா மற்ற சமூகத்தோட ஓட்டு கிடைக்காது, விடுதலை சிறுத்தைகள் இருந்தா மக்கள் நம்மளை ஆதரிக்க மாட்டாங்கன்னு சொல்லி பல்வேறு பொய் பொருட்டுகளை உருட்டிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு அத்தனையும் பொய்யா போய் இன்னைக்கு விடுதலை சிறுத்தைகள் வந்து எங்க கூட்டணிக்கு வந்தாதான் எங்களால ஜெயிக்க முடியுன்ற ஒரு நிலைமைய தலைவர் thirumavalavan உருவாக்கியிருக்காரு, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் உருவாக்கியிருக்காங்க. சரிங்களா? இது கொஞ்சம் நஞ்ச கஷ்டப்பட்டு வந்ததுல இந்த இடம். எனவே நீங்க ஏதோ போற போக்குல ஒரு அவதூறை பேசணுன்னையும் மக்கள் விடுதலை சிறுத்தைகளை வந்து தூக்கி எறிஞ்சிட மாட்டாங்க. மக்கள் கொடுத்த அங்கீகாரம் விடுதலை சிறுத்தைக்கு இன்னைக்கு கொடுத்த மிகப்பெரிய அங்கீகாரம், மக்கள் கொடுத்த அங்கீகாரம். ஒரு மாநில கட்சி அங்கீகாரம் பெற்றிருக்கோம். சரிங்களா? நீங்க ஏதோ இந்த மாதிரி பல அவதூறுகளை கடந்த இயக்கம் விடுதலை சிறுத்தை இயக்கம். நீங்க ஏதோ இன்னைக்கு ஒரு மேடையில பேசிட்டு போனனால, ஒரு ஊர்ல பேசிட்டு போனனால விடுதலை சிறுத்தைகளோட தரம் குறைஞ்சிடாது, விடுதலை சிறுத்தைகளோட போராட்டத்தை மக்கள் மறந்துட மாட்டாங்க. சரிங்களா? இன்னைக்கும் ஒரு படுகொலை, ஆணவ படுகொலைனாலும் சரி, எந்த ஒடுக்கப்பட்ட மக்கள், விளிம்பு நிலை மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா முதல் ஆளாக களத்துக்கு போற விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் thirumavalavanும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சார்ந்தவர்களும் தான். சமீபத்தில் நடந்த ஆணவ படுகொலை, கவினுடைய படுகொலை, அவங்க அப்பாவுக்கு யார் சொல்லி கொடுத்தா? தலைவர் thirumavalavan வரேன்னு சொல்லியிருக்காரு, என் பையனோட சாவு நாடாளுமன்றம் வரைக்கும் ஒலிக்குன்னு. இந்த வார்த்தைக்கோட அர்த்தத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. எதிர்கட்சி தலைவர் உங்க பேரை சொல்லல, அவரு தலைவர் எழுச்சி தமிழரை சொல்றாரு. அப்பது மக்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நமக்காக கடைசியா வந்து நிக்க போறது யாருன்னு மக்களுக்கு நல்லாவே தெரியும். எனவே மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடி அவர்களே, நீங்க என்ன வேணா பேசுங்க, விடுதலை சிறுத்தைகளை தரம் தாழ்ந்து விமர்சிச்சீங்கன்னா எங்களை போன்ற தோழர்கள் இனி கருத்தியலா உங்களுக்கு நாங்க பாடம் எடுப்போம் கண்டிப்பா. இதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நாங்க ஒன்றும் முட்டாள் கிடையாது, நாங்க ஒன்றும் ஆடுகள் கிடையாது யார் வேணா பலி கொடுக்கறதுக்கு. நாங்க thirumavalavan தலைமையில் அணிவகுத்து நிற்கின்ற சிறுத்தைகள் என்பதை நீங்கள் மறந்துவிட வேண்டாம். மீண்டும் அடுத்த காலில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.